வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் அவரைக்காய் தாங்க பறிக்கிறோம். அவரைக்காய் பார்த்தீங்கன்னா நல்லா பூ கொத்து கொத்து கொத்தாக வச்சுச்சிங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா சொத்தப்பட்டுக்குன்னு எல்லாம் கொட்டிடுதுங்க. பூவும் கொட்டிடுது, காய் வைக்கிது, அப்படியே சொத்தப்பட்டு கீழே கொட்டிடுது. சரி பரவாயில்ல, அவ்வளோ இருந்தாலும் நம்மளுக்கு தேவையான அவரைக்காய் நம்மளுக்கு காய்க்கிறது, நம்ம வீட்டுக்கு தேவையான அவரைக்காய் கீழே மண்ணுங்க. அது பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், வெண்டைக்காவும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி 3 மாதமாக நான் பறிச்சுன்னு இருக்கிறேன். வெண்டைக்காவும் நம்ம வீட்டுக்கு தேவையான வெண்டைக்காய் கிடச்சிது. இப்போ வந்து கம்மியாயிடுச்சு, ஆண்டு மாறிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்ல, நம்மளோட ஹைட்டாக வளர்ந்துச்சுங்க. அது வரைக்கும் வீடு பிடுங்கி கலாசவே மனசு வரல. அது மாட்டுன்னு நம்ம என்ன அதுக்கு மருந்தாக இது பண்ண போகிறோம், தண்ணியாக விட போகிறோம். அது மாட்டுன்னு காய்க்கிட்டோம், 1 2 வச்சுன்னே இருக்கட்டும். வரவங்க 1 2க்கு பச்சை காயாக பறித்து சாப்பிட்டோன்னு சொல்லிட்டு விட்டால் நம்மளுக்கு வாரத்துக்கு ஒரு வீக்லிக்கு வெண்டைக்காய் வந்துடுதுங்க எப்படியா இருந்தாலும் தோட்டத்தில். அடுத்து பார்த்திங்கன்னா மக்காச்சோளம். மக்காச்சோளமும் பார்த்திங்கன்னா அதே மாதிரி தான். இதுக்கு தண்ணியே விடலை, ரவை கூட காமிக்கவே இல்லைங்க. அது மாட்டுன்னு விளைஞ்சிருச்சுங்க. இருந்தாலும் அவ்வளோவும் விளையலைங்க, ஒரு ஒரு காய் தான் வச்சிச்சு. ஆனால் மக்காச்சோளம் வைக்கிறத பார்த்திங்கன்னா நிறைய வச்சுருக்கோம். ஆனால் அவங்களாம் மருந்து அடிச்சிருப்பாங்க, நம்ம தான் மருந்தே அடிக்கிறது கிடையாதே, சும்மா நட்டதோடு சரிங்க. அதுவும் வந்துருச்சு. ஒரே ஒரு டைம் களை வெட்டி விட்டேங்க. இருந்தாலும் பசங்களுக்கு தேவையான ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி பறிச்சுக்கணும் நம்ம. மக்காச்சோளனாவே நம்ம பசங்க விடவே மாட்டாங்க, அதுக்கோசரமே அதை நட்டேன். ஆனால் சரியாக காய்க்கலை, இருந்தாலும் ஓரளவுக்கு பரவாயில்ல, காய்ச்சிச்சு. எடுத்து வந்து வச்சுட்டு அடுத்தது பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் தாங்க நம்ம வீட்டு தோட்டத்தில். கொய்யாக்காய் போய் பறிக்கலான்னு, கொய்யாக்காய் நல்லா கோல்டு, எனக்கு வேறு கொய்யாக்காய் சாப்பிட்டு சாப்பிட்டு கோல்டாகிடுதுங்க வேறு. அதனால் கொய்யாக்காவை சாப்பிடாம இருக்க முடியறதே கிடையாதுங்க. அப்பப்போ 3 காய் 4 காய் ஒன்று விட்டு ஒரு நாள் 3 காய் 4 காய் பறிச்சுக்கினே தான் இருக்கிறோம். கொய்யாக்காய் பறிச்சுட்டு அப்படியே சின்ன ரோஸு பூத்துருந்துச்சுங்க. அது ரொம்ப நாளாக அது எப்பயாவது ஒரு டைம் தான் ஒரு 3 ரோஸ் 4 ரோஸ் வைக்கும், குட்டி குட்டி ரோஸு. அதையும் பறிச்சிக்கின்னு அப்படியே எல்லோ கலர் ரோஸ் பூத்துருந்துச்சுங்க. அது 2 அரும்பாக இருந்துச்சு, ஒன்று பூத்துருந்துச்சி, அதையும் பறிச்சிக்கின்னு அப்படியே ரெட் கலர் ரோஸ் இருந்துச்சு, அதையும் பறிச்சிக்கின்னு அப்படியே பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு தோட்டத்தில் ஜாதி மல்லிங்க. அது இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, விளக்குக்கு போடுற மாதிரி ஒரு கொத்து பூ வந்துடுதுங்க ஜாதி மல்லி.
நான் முழுசா தெரியணும்.
அதையும் பறிச்சிக்கின்னு அப்படியே பார்த்திங்கன்னா அலரி பூங்க. அலரி பூ பூத்துக்கினே இருக்குது. தேவையான பூஜைக்கு ஏற்ற பூ நம்ம தோட்டத்தில் எப்பவுமே குறையிறது கிடையாது.
எதுவுமே இல்லை.
அதையும் பறிச்சிக்கின்னு அப்படியே இந்த ஐயப்பா பூங்க இங்கிட்டையும் அங்கிட்டையும் பார்த்திங்கன்னா செடி அங்கங்கே ஒன்றிக்கின்னு எத்தாந்து என்னால் இடுப்பு குனிஞ்சு பறிக்கவே முடியலங்க. பறிச்சிக்கின்னு இது எங்கே விடுறோனோ அங்கங்கே அப்படியே கண்ணாக முளைஞ்சிருதுங்க. கீழே பூ கொட்டி அதை எடுத்து பறித்து குனிஞ்சு குனிஞ்சு பறிச்சுட்டு ஐயோ எம்மான்னு சொல்லிக்கின்னு. அடுத்தது பார்த்திங்கன்னா பீன்ஸு பறிக்க முடியாது, அதை கடைசியாக போய் பீன்ஸை பறிக்கலான்னு போனேங்க. இங்கிட்டையும் அங்கிட்டையும் குனிஞ்சு கீழே பார்த்தீங்கன்னா கீழே அதுவும் ஆண்டு மழை மாடுது. 3 மாதமாக நம்ம பீன்ஸு பறிச்சுக்கின்னு இருக்கிறோம். அதுவும் காய்கறி செடி செத்து போகிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் பரவாயில்லைங்க, காய்ச்சிக்கினே தான் இருக்குது. மழை பெய்ய வீக்லி ஒரு வாட்டி மழை வரவே அதுவும் துளுர்ந்து கீழே அடியில் இடியிலலாம் சின்ன சின்னதாக வச்சிருதுங்க. குனிஞ்சு கினிஞ்சு பறிச்சிட்டோங்க.
பறித்து எடுத்துக்கின்னு வந்தா முடியலங்க. அப்படியே சாலையாக பாருங்கள், எல்லாத்தையும் பறிச்சது எல்லாத்தையும் ஏத்தாந்து வச்சிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீட்டு தோட்டத்தில் செம வேட்டைங்க. பாருங்க, எப்படியும் பீன்ஸ் வந்து நம்ம 3 மாதமாக பெருக்கிறோங்க. பீன்ஸு தொடர்ந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் பீன்ஸு, அப்பயும் குறையவே இல்லை. காய் கொஞ்சம் குறைஞ்சிருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, இவ்வளோ பீன்ஸு காய்க்குது. மக்காச்சோளம் கதிர் தாங்க பறித்தேன். அப்புறம் கொஞ்சம் வெண்டைக்காய், வெண்டைக்காவும் அதே மாதிரி தாங்க. ஒன்று விட்டு ஒரு நாள் ஒரு குழம்புக்கு ஆயிடுது வெண்டைக்காய். அவரைக்காய் சும்மா சொத்தப்பட்டு நிறைய கொட்டிக்கிச்சு. அவரைக்காவும் சும்மா நாலு சாம்பாருக்கு ஆயிடுச்சு. பூவும் பறிச்சாச்சுங்க. கொய்யாக்காய், ரோஸு, அலரி எல்லாம் நம்மளுக்கு தோட்டத்தில் இன்றைக்கி செம்ம வேட்டைங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நம்ம வீடியோவுக்கு ஹைப்னு வந்துச்சுனுங்கன்னா அதை சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா சரி, அது ஹைப்னு வந்துச்சுன்னா நம்ம வீடியோ வந்து ப்ரொமோட் பண்ணுவாங்க யூடியூப்பு. நிறைய இது நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருக்குங்க. Okay, bye.